ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன்னை காண, உன் வேதனைகளை தீர்த்து வைக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாள். இன்று உன்னுடைய வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஒன்று ஆரம்பமாகும். இதுவரை கஷ்டத்தை மட்டுமே சகித்து கொண்டிருந்த உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்பங்களும் வரப்போகின்றது. இத்தனை நாள் ஒரு நாள் செல்வது ஒரு யுகமாக இருக்கின்றது என்று புலம்பினாயல்லவா? நான் இதுவரை எத்தனை யுகங்களை பார்த்திருக்கின்றேன். எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் இப்படித்தான் உன்னை போல் புலம்பி தவித்தார்கள். சிலர் மடிந்து போவார்கள், சிலர் எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்து அவர்கள் வேறு ஜென்மம் எடுத்து கழித்தார்கள். இனி வருபவர்களுக்கும் இதுதான் நிலை. நீ தோல்விகளையும் கஷ்டங்களையும் கண்டு ஓடி ஒளியாதே, தைரியமாக எதிர்த்து போராடி நில். இந்த ஜென்ம கடமைகள் அனைத்தையும் இந்த ஜென்மத்திலேயே முடித்துவிடு. அதற்காக எதிர்வரும் கஷ்டங்களை ஏற்று போராட உன் மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். முடியாத பொழுதெல்லாம் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று உன் மனதிற்குள் என்னை அழை. நீ அழைத்தால் நான் நிச்சயம் ஓடோடி வருவேன். உனது உள்ளத்திலேயே குடியிருந்து வருபவள் நான். எனக்கு சடங்கு சம்பிரதாயங்களோடுதான் பூஜை செய்ய வேண்டும் என்று நீ நினைக்காதே. எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு, அது போதும். அப்பொழுதே என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் கஷ்டங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற பிரார்த்தனை செய்து கொள் தங்கமே. வெறும் பிரார்த்தனையினால் உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். எனது பக்தன் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் ஒரு குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல உன்னை நான் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். புதிய அத்தியாயத்திற்கு உன்னை அழைத்து செல்வேன். நீ எதை நினைத்தும் கலங்கி நிற்காதே, எதற்காகவும் துவண்டு போய் நிற்காதே. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவர்களிடம் எதை எதையோ எதிர்பார்த்து உன்னை நீயே வருத்திக் கொள்கின்றாய்? என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தி தருவேன். உன் மனதை எப்பொழுதும் தெளிவாக வை. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே. அதனை நடத்துபவள் நான் அல்லவா? என் மீது முழுமையான நம்பிக்கை உனக்கு இருக்கும் பொழுது இத்தனை நெருடல்கள் உன் மனதிற்குள் எதற்கு? மனம் தளராதே தங்கமே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. உன்னுள் இருக்கும் நான் அதற்கான உதவியை புரிவேன். உன் கடமையை செய்து கொண்டிரு. உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும். உன் தாயான என்னுடைய ஆசிர்வாதத்தோடு உனக்கு கிடைக்க வேண்டியது அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். இந்த நாளே உன்னுடைய இனிய நாளாக தொடங்க உன் தாய் நான் உனக்கு அருள் புரிகின்றேன். இந்த நாள் உனக்கு மிகவும் யோகமான அதிர்ஷ்டமான நாள். புதிய அத்தியாயம் துவங்கும் நாள். அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.